ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் சிம்பிளான ஒரு ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் பசும்பாலோட ஏடை ஒரு 10 நாள் 15 நாள் எடுத்து சேகரித்து ஃப்ரீசரில் வச்சு நம்ம வந்து இதுலேருந்து நெய் பண்ண போகிறோம். இந்த ஏடை வந்து நம்ம மிக்சியில் நல்லா அடித்தோன்னா கொஞ்சம் பல்ஸ் மோடில் கூட விட்டு விட்டு கொஞ்சம் நல்லா தண்ணியை விட்டு அடித்தோன்னா இந்த மாதிரி வெண்ணெய் வரும். இந்த வெண்ணெயை இப்போ ஒரு இழுப்பானையில் நம்ம போட்டு உருக வைக்க போகிறோம். நல்லா உருகி உருகி உங்களுக்கு அது நெய்யாக மாறும். இதுக்கு ஒரு மினிமம் 10 மினிட்ஸ்லேருந்து 12 மினிட்ஸ் ஆகும். லோ ஃப்ளேமில் பண்ணலாம், இல்லை மீடியம் ஃப்ளேமில் கூட நம்ம பண்ணலாம். இப்போ நல்லா உருகிற ஒவ்வொரு ஸ்டேஜையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இது நல்லா பசும்பால்லேருந்து எடுத்த வெண்ணெய் இது. அதனால உங்களுக்கு அந்த எல்லோயிஷ் கலர் வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸ்மெல்லும் வந்து அரோமாவும் அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. இப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஏடோட துகள்கள்லாம் இருக்கும், அது ஃபுல்லாகவே உங்களுக்கு மெல்ட் ஆகிடும். சூப்பராக உங்களுக்கு மெல்ட் ஆகும். அந்த பபுள்ஸ் அவ்வளோ சூப்பராக வரும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கி வரும். அந்த கலரும் பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட் எல்லோலேருந்து தேன் கலரில் உங்களுக்கு வந்துடும். அவ்வளோ ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நல்லா இப்படி பொங்கி கலர் மாறும். அதனால தான் ஸ்லிம்மில் வச்சே பண்ணணும். நம்ம ஹை ஃப்ளேம் வச்சோம்னா தீஞ்சிடவும் சான்சஸ் உண்டு. அதனால் லோ ஃப்ளேமில் மீடியம் லோவில் வச்சு நம்ம பண்ணோன்னா சூப்பராக உங்களுக்கு நெய் வந்துடும். அவ்வளோ அரோமா வந்து சூப்பராக இருந்தது. இப்போ கடைசியாக நம்மளுக்கு நல்லா ஆயிடுச்சா நெய் வந்துடுச்சான்னு எப்படி தெரியும்னா, இந்த கருவேப்பிலையை போட்டோம்னா வெடிக்கும். அந்த கருவேப்பிலை வெடிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு நெய் ரெடி. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சோன்னா இந்த பபுள்ஸ் எல்லாமே வந்து போயிடும். கடைசியாக உங்களுக்கு கசடு மாதிரி லைட்டாக தான் கொஞ்சமாக தான் வரும். நம்ம அதில் தான் நம்ம இப்போ வந்து ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். பாருங்கள், சூப்பர் கலரில் ஒரு நெய் நம்மளுக்கு கிடச்சாச்சு. இது நம்ம வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ சம்பளத்துலையோ போட்டு வச்சிட்டோம்னா நம்ம நார்மல் கடையில் வாங்குகிற நெய் மாதிரி நல்லா கெட்டியாக நெய் மாறிடும். இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்கோ அது நல்லா கெட்டியாயிடும். இப்போ நான் இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் அழகாக வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த நெய்யை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சின நெய்லேருந்து ஒரு 2-3 கரண்டி தான் நம்ம வந்து விட்டுக்க போகிறோம் அந்த ஸ்நாக்குக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நெய் மாவு. இது வந்து அரிசி மாவு. அந்த நெய்யில் வந்து இந்த அரிசி மாவு போட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்குலேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் கிளறி விடுவாங்க. இதுவும் லோ ஃப்ளேம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணுற ஸ்நாக்காக இருக்கும். இப்போ தான் பிஸ்கெட்டு கேக்கு அதெல்லாம் வந்துடுச்சு. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி சத்தானது தான் கொடுப்பாங்க. நெய் மாவு, தேங்காய் மாவு, அப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் வேர்க்கடலை வெல்லம் போட்டு அந்த மாதிரிலாம் தான் ஸ்நாக்ஸ் நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டு எனக்கே பழக்கம். எங்கள் அம்மா தான் இந்த ரெசிபி பண்ணுவாங்க. எப்போ நெய் காய்ச்சினாலும் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இந்த நெய் மாவு இருக்கும். எங்கள் அம்மா வந்து இது பண்ணிடுவாங்க. நல்லா நம்ம கிளறி விட்டு கட்டி தட்டாமல் நல்லா உங்களுக்கு பொடி பொடியாக இருக்கும். நம்ம எப்படி இந்த புரட்டாசி திருவோணத்துக்கு மாவிளக்கு மாவு எப்படி உதிரி உதிரியாக இருக்குமோ அதில் வந்து இதில் வந்து சர்க்கரை தான் நான் போட்டிருக்கேன்.
பூரா சர்க்கரை போடுவோம்.
நம்ம நல்லா இதுவுமே லோ ஃப்ளேமில் பண்ணுறதுனால உங்களுக்கு கலர் வந்து நல்ல ஒரு ஒயிட் கலரில் தான் இருக்கும். கொஞ்சம் அந்த கசடு லைட் ப்ரௌனில் இருக்கிறதுனால ஒரு மாதிரி ஒரு க்ரீமி கலரில் இருக்கும். டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், வாயில் போட்டால் கரைஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நெய் மாவு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். சத்தான ஒரு ஸ்நாக்கு கூட. பாருங்கள், டெக்ஸ்சர் உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு இந்த நெய் மாவு. எங்கள் அம்மா பண்ணால் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணுவாங்க எங்கள் அம்மா. இது வந்து திருநெல்வேலியிலுமே இது ரொம்ப ஸ்பெஷல். இது தேங்காய் மாவு இதெல்லாம் வந்து திருநெல்வேலி ஊரில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.